வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் டாக்டர், ஃபேமஸ் டாக்டர் வசந்த் வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லேருந்து நம்ம ரேவதியை வந்து காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ராஜா வந்து இனி வந்து ரேவதி கூட காதலை வெளிப்படுத்தி நான் வாழணும், நம்ம ரேவதி கூட அவன் நினச்சபடி வாழணும் அப்படின்னு வந்து முடிவு எடுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ எடுத்த உடனே பார்த்தா ஒரு செமையான பரபரப்பு கட்டம் தாங்க. நம்ம ரேவதி வந்து இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வசந்த் டாக்டர் நினச்சாதான் வந்து காப்பாற்ற முடியும்னு மற்ற டாக்டர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஹார்ட்டுக்கு கொஞ்சம் கிட்ட ஒட்டி தான் அந்த புல்லட் இருக்குது, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி முடிக்கணும்னா இதுல எல்லாம் ஃபேமஸ் வந்து அந்த டாக்டர் தான். அவங்க மனசு வச்சாதான் நம்ம ரேவதியை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணை காப்பாற்றணும், அதுதான் முக்கியம், அவங்கள வர வைங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் அவங்க அமெரிக்காக்கு அர்ஜென்ட்டாக இன்னைக்கே வந்து பிளேட்டில் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு செமினார் அட்டன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி தூக்கி வாரி போடுறாங்க. அந்த டாக்டர் உடனே வந்து சாக்காகிறாங்க. நம்ம ராஜா என்ன, அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போகிறாங்களா, அவங்க வீட்டு அட்ரஸ் எங்கே இருக்குது, நான் எப்படியாவது பேசி அவங்கள வந்து இங்கே வர வச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த அட்ரஸ் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த டாக்டரை போய் சந்திக்கிறாங்க. வந்து எனக்கு என்னோட ஒய்ஃபு வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்காங்க, நீங்கள் நினச்சாதான் வந்து அவங்கள காப்பாற்ற முடியும், தயவு செய்து என் வந்து மனைவியை வந்து காப்பாற்றிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து கேட்குறாங்கங்க டாக்டர்கிட்ட. நான் வந்து நீங்கள் வந்து அமெரிக்கா போகிறதுல எவ்வளோ ரூபா உங்களுக்கு கிடைக்குதோ அதில் விட பல மடங்கு வந்து நான் தாரேன், என் மனைவியோட உயிர் தான் எனக்கு முக்கியம், ப்ளீஸ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அந்த டாக்டர் சொல்கிறாங்க, மனைவிக்காக இவ்வளோ தூரம் இறங்கி வந்து கேட்குறீங்க, நான் வாரேன், நான் வந்து அடுத்த வாரத்தில் அந்த செமினாரை அட்டன் பண்ணிடலாம், இப்போ வந்து நான் வாரேன் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வாராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பார்க்குறாங்க, என் மாப்பிள்ளை எப்படியோ பேசி டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இவங்க வந்தாலே வந்து ரேவதியை வந்து காப்பாற்றிடலான்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, அப்போ வந்து என் பொண்ணுக்கு உயிர் வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி கோயிலில் அந்த பெண் சாமியாரை பார்த்து, நீங்களே நேராக வந்து என் பேத்திக்கு திருநூறு பூசி விட்டாத கண்டிப்பாக என் பேத்தி வந்து குணமாயிருவாய், மொத்த குடும்பமே நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு வராங்க. வந்ததும் அவங்க அந்த பெண் சாமியார் வந்து நம்ம ரேவதிக்கு திருநூறு பூசி ஒன்றும் ஆகாது, பயப்படண்டா, கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக ஆப்ரேஷனை வந்து நல்லபடியாக முடிஞ்சு நம்ம ரேவதி வந்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை தாண்டிட்டாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ரேவதிக்கு வந்து உங்கள் பொண்ணு வந்து ஆபத்து கண்டிஷனை தாண்டிட்டாங்க, புல்லட்டை ரிமூவ் பண்ணியாச்சு, இனி வந்து அவங்க உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சந்தோஷப்படுறாங்க சாமுண்டேஸ்வரி. இந்த சைடு பார்த்தா சந்திரா, ஐயோ இந்த ரேவதி போனானா இந்த நம்ம ராஜா இந்த வீட்டுக்கு இடைஞ்சலா இருக்கமே வந்து ஒளிஞ்சு போயிடுவான். இவன் வந்து ரேவதி இருக்கனால தானே மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இங்கே இருக்கான். இவன் இல்லாட்டினா சாமுண்டேஸ்வரியை வந்து ஈஸியாக வந்து அசைச்சிடலாம். அவ இந்த ராஜா தான் அந்த சாமுண்டேஸ்வரிக்கு பாதுகாவலில் இருக்குது. அக்கா இவ இல்லாட்டினா கண்டிப்பாக வந்து இவளை தோக்கடிக்கிறது ஈஸி, மொத்த குடும்ப சொத்து எல்லாத்தையும் நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு வந்து சொந்த அக்கா பொண்ணையே வந்து சாகட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நினைக்கிறாங்க நம்ம சந்திரா. இந்த சைடு பார்த்தா எப்படியோ என் பொண்ணு வந்து ஆபத்து கண்டிஷனை தாண்டிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராஜாராம் எல்லாரும் மொத்த குடும்பமே சந்தோஷத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே மாயா வந்து காளியம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ காளியம்மா சொல்கிறாங்க, எப்படி உனக்கும் அந்த சாமுண்டேஸ்வரி குடும்பத்துக்கும் பகையாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த நேரம் தான் நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க, நானும் என் கொழுந்தனாரும் வந்து கள்ள தொடர்புல இருந்தது உண்மைதான். ஆனால் இந்த ரேவதி வலியை வந்து என் கொழுந்தன் வலையில விழுந்தா. அப்போ நான் என்ன பண்ண, ரேவதியை வந்து இந்த கொழுந்தனாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா நிறைய சொத்து எல்லாம் கிடைக்கும். இவளை விரட்டி தள்ளிட்டு அதுக்கு பிறகு அந்த சொத்தை எல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் அனுபவிச்சு வாழலான்னு ஆசைப்பட்டோம். ஆனால் என்னைக்கு இவ வந்து என் கொழுந்தனாரு கிட்ட வந்து பேச எல்லாம் ஆரம்பிச்சாலோ அன்னையிலேருந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உறவே அப்படி போயிட்டு அவர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியலை. நாங்கள் வந்து தப்பானவங்க நீ கண்டுபிடிச்சி ரேவதிக்கும் என் கொழுந்தனாருக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டினதெல்லாம் இந்த ராஜா தான். அதனால தான் எனக்கு அவர் மேலேயும் அந்த ரேவதி மேலேயும் பயங்கர கோபம். கடைசியில் சாமுண்டேஸ்வரி கண்டுபிடிச்சி இந்த ராஜாவையே ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. ரேவதி என் கொழுந்தனாரு எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு இந்த ராஜா கூடயே வாழையும் ஆரம்பிச்சிட்டா. அதுதான் எங்களுக்கு கோபம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓ, இப்படியெல்லாம் வேற நடந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் என்னமோ இந்த ராஜா ரேவதி எல்லாம் நல்லவங்களா தான் இருக்காங்க. ஆனால் நல்லவங்களா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ஆகாது. ஏன்னா என்னோட மகன் வந்து மகனுக்கு குடும்பத்துக்கே இவங்க உல வைக்கிறது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காளியம்மா வந்து நினைக்கிறாங்க. ஏனோ தெரியலை சாமுண்டேஸ்வரி, நீங்கள் நல்லவங்களா இருந்தாலும் உங்களை ஏற்றுக்க அளவுக்கு மனநிலையில நாங்கள் இல்லை அப்படின்னு வந்து காளியம்மா வந்து அந்த இடத்துல நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மாயா சொன்னதெல்லாம் கேட்டு ராஜா வந்து ரேவதியை வந்து பார்க்கலாமா அப்படின்னு வந்து டாக்டர்கிட்ட பெர்மிஷன் வந்து கேட்குறாங்க. சரி, நீங்கள் மட்டும் இப்போதைக்கு பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை விடுறாங்க. ராஜா வந்து ரேவதியை பார்த்த உடனே அவங்க கையை வந்து அப்படியே பிடிச்சி நம்ம ரேவதி வந்து அப்படியே வந்து சுய நினைவு இல்லாதது மாதிரி அப்படியே இருக்காங்க. நம்ம ராஜா தான் கையை பிடிச்சி, இந்த பாரு ரேவதி, இனி வந்து நான் உன் கூட உன் விருப்பப்படி வாழ போகிறேன், நீ வந்து என் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வந்து இனி நம்ம ரெண்டு வார்த்தையும் யாராலையும் பிடிக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி கையை பிடிச்சி வச்சு அழுதுகிட்டே இருக்காங்க.
கடவுள் புண்ணியமாக நீ வந்து எனக்கு திரும்ப கிடச்சிட்ட. நான் வந்து ஒருக்கா தீபாவை இழந்துட்டேன், இனி வந்து ஒன்று நான் இழக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. அதோடி பார்த்தோன்னா நான் வந்து மாயாவையும் சும்மா விட போகிறதுல எவ்வளோ இருந்துனா உன்னை வந்து துப்பாக்கியை வந்து வச்சு சுடதுக்கு கோவிலில் அன்னதானம் வந்து பண்ணிட்டு இருந்த உன்னை சுட வருவானா, அவள் கண்டிப்பாக வந்து நீ என்ன பொழைச்சாலும் உனக்கு வினையாக தான் வருவா, அவளையும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து.